Unakkenapirathene.
திரு திரு,
இங்கதான் இருக்கேன் வா.
வர வர ரொம்ப அசால்ட்டா போயிடுச்சு. பொண்டாட்டிங்கிற எண்ணமே இல்ல.
என்ன சொல்ற?
பின்ன என்ன, ரொம்ப அசால்ட்டா இங்கதான் இருக்கேன் வா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. நீ ஏதாவது கவலையில இருந்தா பொண்டாட்டிய மறந்துடுற.
நான் கவலையில இருக்கேன்னு யார் சொன்னா?
ஆமா ஆமா, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியலையாக்கும். இன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து இப்படிதான் இருக்க. poomari குழந்தைய பார்க்க போவோம் போவோம்னு சொல்லிட்டு கடைசியா அப்செட்டா இருக்கேன்னு அங்கேயும் கூட்டிட்டு போல. கடைக்கு போகணும்னு சொன்ன அங்கேயும் போல. இவ்வளவு நேரம் ரூம்குள்ள உட்காந்து உட்காந்து யோசனை பண்ண, இப்ப மொட்டை மாடி. எல்லாம் யோசிச்சு முடிச்சாச்சா இல்ல இன்னும் யோசிக்க வேண்டியிருக்கா?
இது வரைக்கும் ஒன்னும் யோசிக்கல, இனிமேல் தான் யோசிக்க போறேன்.
என்ன?
அது அப்புறம் சொல்றேன். நீ வாட்டுக்கு பேசிட்டே இருக்க, நான் கவலையில இருக்கேன்னு யார் சொன்னா?
நீ தானடா உன் தங்கச்சியை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த.
இப்போ ஃபீலிங்ஸ்லாம் இல்ல.
என்ன சொல்ற? அப்பனா உனக்கு ஓகேவா?
ஓகேவானா?
அதான் ராமுக்கு சிவானிய கல்யாணம் பண்ணி கொடுக்க.
அடிச்சேனா?
என்னடா?
லூசு மாதிரி பேசாத.
அப்பனா சிவானி ராம மறந்துறேன்னு சொல்லிட்டாளா?
இதுக்கு இப்ப நான் பதில் சொல்லவா இல்ல நீ வேற ஏதாவது கெஸ் பண்றியா?
நீ ஏன் சொல்லு.
சக்தி போன் பண்ணா, சிவானி கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லியிருக்கேன், கண்டிப்பா சிவானிக்கு புரியும், மனசு மாறும்னு சொன்னான். அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? அடப்பாவி, இதுக்கா சாயங்காலத்துல இருந்து உட்காந்து உட்காந்து ஃபீல் பண்ண?
என்னடி இப்ப என்ன பண்ணணுங்கிற?
எதுக்குதான் எதுக்கெடுத்தாலும் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க கூடாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். புரியுதா?
ரொம்ப நல்லாவே புரியுது.
என்ன புரியுது?
இனிமேல் உட்காந்து யோசிக்கலாமான்னு புரியுது.
என்னங்க யோசிக்க போறீங்க?
அதான் அப்போ கேட்டியேமா யோசித்து முடிச்சிட்டியான்னு, இனிமேல் யோசிக்க போறேன்.
அதான் என்ன யோசிக்க போறீங்க?
அது வந்து வாசுகி, உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் எங்க பார்த்தேன்னு தெரியுமா?
ஆமாங்க, இத நான் ரொம்ப நாள் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க பாத்தீங்க?
உனக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஐஸ்கிரீம் கடையில தானே? என்னங்க, உங்க கடையில தானே நம்ம ரெண்டு பேரும் மொத மொத மீட் பண்ணோம்.
மொத மொத மீட் பண்ணது அது இல்ல,
அப்போ எங்க?
அதே நாள்ல ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்தது பேங்க்ல, ஞாபகம் இருக்கா? சலாம் ஃபுல்லா பண்ண தெரியாம சுத்திக்கிட்டு அலைஞ்சேன். அப்போ நீ ஃபுல்லா பண்ணி கொடுத்து எனக்கு சொல்லியும் கொடுத்த.
ஏ ஆமாங்க, அதுக்கப்புறம் தான் ஐஸ்கிரீம் கடையில மீட் பண்ணோம்.
ஐஸ்கிரீம் கடையில மீட் பண்ணி என்ன சொன்னீங்க?
ஒன்னும் சொல்லல, உங்க மேல கொஞ்சம் சந்தேகம் இருந்தது.
கொஞ்சம் சந்தேகம். சரி சரி.
கொஞ்சம் தாங்க, இல்லாட்டி உங்களை திட்டி இருப்பேன்ல. அடுத்தடுத்து நம்ம மீட் பண்ண முதல்ல ஜாலியா ஃப்ரெண்டா தானே பேசிக்கிட்டோம்.
அது என்னமோ உண்மைதான்.
சரி சரி சொல்லுங்க, இப்ப எதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தத நீங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்னும் இல்ல வாசுகி, உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பேங்க்ல பார்த்தேனா அப்ப என்ன அறியாம என் மண்டைக்குள்ள டிங்கன்னு ஒரு பல்ப் எரிஞ்சது.
ஆனா அப்ப எனக்கு தோணல உன்னை லவ் பண்ணணும்னு. ஆனா அடுத்தடுத்து உன்னை பார்க்கும் போது என்னன்னு தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சரி, என்ன எப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க?
என் மனசுல உன் மேல எப்ப லவ் வந்துச்சுலாம் தெரியல. ஆனா உன் மேல எனக்கு அன்பு இருக்குன்னு புரிஞ்சது, மனசெல்லாம் வலிச்சது. அந்த ஒரு வேதனை வாழ்க்கையில ரெண்டாவது தடவை அனுபவிச்சேன்.
ரெண்டாவது தடவையா?
ஃபர்ஸ்ட் எங்க அம்மா என்னை விட்டுட்டு போகும்போதுல, அப்புறம் நீ எனக்கானவள ஆக மாட்ட அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்தப்போ.
அது எப்போ வந்தது?
சொல்லவா?
சொல்லுங்க.
ஏதோ நினைச்சுக்க கூடாது.
நான் என்ன நினைச்சுக்க போறேன், சொல்லுங்க.
எனக்கு உடம்புக்கு முடியலன்னு என்னோட ரூம்க்கு என்ன பார்க்க வந்தியா?
ம்.
அப்போ நான் கேட்டேன் உன்னை அடுத்து எப்போ பார்க்கலான்னு. அப்ப நீ என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா?
இல்லையே.
எனக்கு கல்யாணம், கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வாரேன்னு சொன்ன. ஓய் வாசுகி, ஏ என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
அடியே நீ தானே கேட்ட எப்ப லவ் வந்துச்சு, எப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு. அதை தானடி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க.
நீ அப்ப வந்து சொன்னியா, அந்த ஒரு ஃபீலை என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. நீ என் கையை விட்டு போற, நீ எனக்கு இல்ல, அந்த ஒரு ஃபீல் வந்தப்போ செத்தரலாம் போல இருந்தது. அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் நீ இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு. அவ்வளோ லவ் அடி உன் மேல, தெரியுமா?
அப்பாவே உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா?
ரொம்ப. சரி என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஏன் லூசு லூசுத்தனமா ஏதாவது யோசிக்கிறியா? அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. என்னோட காதலை மட்டும் பாரு.
எனக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு.
அப்செட்டா? எதுக்கு?
இல்லை, அப்போ கல்யாணம்னு.
அதுக்கு எதுக்கு நீ அப்செட் ஆகுற? அட்டி வாங்குவ. நான் உன் மேல வச்ச அன்புடி, அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? முத மூஞ்சி இப்படி வைக்காத, பார்க்கவே முடியல.
அப்படியா? அவ்வளோ மோசமாவா இருக்கு?
சகிக்கல. கொஞ்சம் அழகா சிரிக்கிறியா?
ஏன் அசிங்கமா சிரிச்சா பார்க்க மாட்டியா?
இந்த திமிர் தாண்டி உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம். ஏன் அழகி?
நான் அழகியா? சரி சரி, நீ மேற்கொண்டு சொல்லு.
அப்பனா உன் மூஞ்ச மாத்து.
அதை எப்படி மாத்த முடியும்? சின்ன பிள்ளையில இருந்து இதே மூஞ்சி தான் இருக்கு.
சரிதான், டீச்சர் ஆக போறோன்னு தப்பு கண்டுபிடிக்கிறீங்களோ?
ஆமா, மூஞ்ச மாத்துனா நீ ரியாக்ஷனை மாத்துன்னு சொல்லியிருக்கணும்.
சரிங்க டீச்சர் மேடம்.
ஏங்க இன்னுமா என்ன நம்புறீங்க நான் டீச்சர் ஆவேன்னு?
ஓய்.
<laughs> ஓகே ஓகே, டீச்சர் ஆயிடுறேன். சரி சரி, அப்புறம் சொல்லு.
என்ன சொல்ல?
உன்னோட லவ் சொல்லு.
சொல்றேன் கேளு. இப்போ நான் இதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
எதுக்கு?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எனக்கு பிடிச்சத சமைச்சிட்டு கண்ணா கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, எங்க ரூம்ல நாங்க மட்டும்தான் ராஜான்னு என்னுடைய கண்ணா கூட அவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். காலையில வேகமா எழுந்து கடைக்கு போக, நம்ம கடை காலேஜ் கிட்டயா, காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் கடைக்கு வரும். அவங்க கூட பேச சிரிக்க அப்படியே ஜாலியா டைம் போகும். அதெல்லாம் ஒரு சந்தோஷமான கனா காலம். லைஃப் சூப்பரா இருந்தது தெரியுமா? கண்ணா ஒரு 7-8 மணிக்குள்ள என் கடைக்கு வந்துருவான். அவன் வந்ததும் கடையை பூட்டிட்டு அப்புறம் ரூம்ல வந்து ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டே சமைச்சுக்கிட்டு, சேச்சா அதெல்லாம் மறக்கவே முடியாது. எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா?
இப்ப என்ன சொல்ல வர?
அப்படிலாம் சந்தோஷமா இருந்தவன் என்னைக்கு உன்னை பார்த்தேனோ.
அப்போ தெரியல, இப்போ புரியுது.
என்ன புரியுது?
ஏண்டா உன்னை பார்த்தோன்னு.
திரு,
உன்னை மட்டும் பார்க்காம இருந்தேன்னு நினைச்சுக்கோ, இன்னும் என் கண்ணா கூட ரூம்ல சந்தோஷமா ஜாலியா இருந்திருப்பேன்.
என்னடா இப்படி பேசுற?
உண்மைதான். உன்னை பார்த்து உன் மேல ஆசைப்பட்டு நீ வேணும்னு நினைச்சது மட்டும்தான் என் தப்பு. நீ வந்த நேரம் அடுத்து சிவானி அவளா வந்தா, சாதனா வந்தா, அப்புறம் எங்க அப்பா அம்மா. இப்ப பாரு, ஒவ்வொரு ஆளையா நினைச்சு நினைச்சு கவலைப்படுற மாதிரி இருக்கு. முத சிவானி கல்யாணம், அப்புறம் சாதனா ஆபரேஷனு, இப்ப திரும்பவும் சிவானி பிரச்சனை. லைஃப்ல நிம்மதிங்கிறது இருக்கா? எல்லாம் உன்னால. நீ என்கிட்ட என்னைக்கு வந்தியோ அன்னையில இருந்து என் பிரச்சனை தான். கஷ்ட காலம்டி.
என்னடா என்ன பார்த்தது உனக்கு கஷ்ட காலமா? அதெல்லாம் கஷ்ட காலம் இல்லடா, இனிமேல் தான் உனக்கு கஷ்ட காலமேவும்.
ஏ வாசுகி,
என்ன பார்த்தது உனக்கு கஷ்ட காலமா? சிரிக்காத,
வேணாமா, வலிக்குது.
நல்லா வலிக்கட்டும்.
ஏய் வாசுகி,
சிரிக்காத சிரிக்காத,
ஏய் ஏய் கழுத,
நல்லா வாங்கு. கஷ்ட காலமாமே, விடுடா.
உன்ன என்ன அளவுக்கு மீறி அடி விழுகுது?
அப்படித்தான் உன்னை அடிக்கணும். எவ்வளவு அழகா பேசுறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா திடீர்னு இப்படி சொல்லிட்ட. என்ன பார்த்த பிறகுதான் நீ இவ்வளவு கஷ்டப்படுறியா? சொல்லுடா, என்ன விட முத உன்னை 4 அடி அடிப்பேன்.
என் கைப்பிடியில இருந்து தப்பிச்சேன்னா அடிச்சுக்கோ.
திரு விடு, ஒன்னும் தேவையில்ல,
I love you. நிஜமாமா லவ் you.
வேண்டான்னு சொல்லிட்டேன்.
சும்மா விளையாட்டுக்கு பேசினேமா.
விளையாட்டுக்கு என்ன கஷ்டம்பியா?
என்னதான் இருந்தாலும் நான் சொல்ல வந்ததை நீ புரிஞ்சுக்கிட்டியா இல்லையா? நீ வந்த பிறகுதான் எனக்கு எல்லாருமே கிடைச்சாங்க. அதெல்லாம் கரெக்டு. கஷ்டப்படுறேன்னு சொன்னது மட்டும் போய். நீ வந்த பிறகுதான் என் வாழ்க்கையிலே வசந்தம்.
பிராடு, மாத்தி மாத்தி பேசுற. கொன்று வேண்டாம், முத கையெடு.
எடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவ?
அத்தை மாமாவை கூப்பிடுவேன்.
உங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து கூப்பிடு. என் பொண்டாட்டி யார் கேப்பா?
உண்மையிலே உன் மேல கோபமா இருக்கேன்டா.
ஓய், சீரியஸா எடுத்துக்கிட்டியா?
இல்ல, இருந்தாலும் கோபமா இருக்கேன்.
சாயங்காலத்துல இருந்து ரொம்ப மூட் அவுட்டா இருந்தேனா என் கூட சேர்ந்து உன்னையும் அப்செட் ஆக்கிட்டேன். அதான் இப்ப கொஞ்ச நேரம் பொண்டாட்டி கூட விளையாடலாமேன்னு.
இப்படிதான் விளையாடுவியா? என்னை பார்த்ததே தப்புங்கிற மாதிரி பேசிட்டு கஷ்டங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்ப இதெல்லாம் விளையாட்டு.
சரி ஓகே, இந்த விளையாட்டு பிடிக்கலையா விடு, வேற ஏதாவது விளையாட்டு.
லூசு மாதிரி பேசாதடா, என்ன விடு முத.
ஓய், நீ என் வாழ்க்கையில வந்தது மிகப்பெரிய வரம்னு நினைக்கிறேன். சும்மா கொஞ்ச நேரம் உன்னை சீண்டி பார்க்கலாமேன்னு.
அதுக்காக இப்படி எல்லாம் பேசுவியா?
அதெல்லாம் பேசலாம். இங்க பாரு, கோபப்படுற மாதிரி ரொம்ப நடிக்காத. உன் மூஞ்சிக்கு செட்டே ஆகல.
இல்ல இல்ல, நீ பேச மொத்தம் எனக்கு ரொம்ப கோபம் வந்தது.
உனக்கு கோபம் வரும், ஆனா என் மேலெல்லாம் இப்படி காமிக்க மாட்ட.
இப்படியே பேசி பேசி என்ன நீ ரொம்ப ஏமாத்துற. பாரு, கோபத்தை கூட ஒழுங்கா காமிக்க விட மாட்டேங்கிற.
சரிம்மா, கோபம் குறையணுமா? வா, இன்னும் 2 அடி அடி, கைய விடுறேன்.
இல்ல இல்ல, விடாத.
என்னம்மா?
கையெல்லாம் எடுக்க வேணாம், அப்படியே சாரி மட்டும் கேளு. உண்மையே சொல்லுடா, உனக்கு என்ன பிடிக்கும்ல? என்னை பார்த்த பிறகு நீ எதுவும் கஷ்டப்படுறியா?
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் உனக்கே தெரியும்.
இருந்தாலும் சொல்லு.
நீ தாண்டி எனக்கு எல்லாம். நீ கேட்டா இந்த உலகத்தையே வாங்கி கொடுப்பேன். நீ எனக்கு இல்லைனா இந்த உலகத்திலேயே நான் இருக்க மாட்டேன்.
<laughs> நிஜமா?
அப்புறம் சிவானியால சாதனாவால கஷ்டம் அப்படி இப்படி என்ன?
என் தங்கச்சிங்களுக்காக நான் கஷ்டப்படுறேன், அது ஒரு சந்தோஷமா? அவங்களுக்காக நான் கஷ்டப்பட்டேனா அது அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் கவலை எல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை. என் வாழ்க்கை கவலையில மட்டுமே இருந்தது. நீ வந்த பிறகுதான் எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிக்கிறேன். ஓகேவா?
ஆனாலும் வர வர நீ ரொம்ப பேசுற, என் கூட சேர்ந்து கெட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா உண்மைமா. அமைதியான பையனா இருந்தேன், உன் கூட சேர்ந்து என்ன வாய் பேச வச்சிட்ட பாத்தியா?
ஆமா ஆமா, ஐயா ரொம்ப சின்ன பிள்ளை, எதுவுமே பேச தெரியாது பாரு.
<laughs> தெரியுங்கிறியா?
என்னங்க இங்கேயே படுத்துட்டீங்க? வாங்க கீழே போய் படுக்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே பேசிட்டு இருக்கலாம்.
கவலைப்பட்டா ஒரே தான் உட்காந்து கவலைப்படுறது. சந்தோஷமா இருந்தா ஐயாவை கையிலேயே பிடிக்க முடியாது.
<laughs> அது என்னமோ அப்படியே பழகிருச்சுமா.
சரிதான்.
மடிமீது நீ இருந்தால் சொர்க்கங்கள் உண்மை என்று ஆகாதோ? நொடி நேரம் பிரிந்தாலும் காலங்களும் நின்று போகா.
என்னங்க கீழே போலாமா? என்ன?
இன்னும் கொஞ்ச நேரம்.
சரி, அப்பனா அப்படியே தூங்க கூட செய்யுங்க, நான் பாத்துக்கிறேன்.
எத கொசு கடிக்கிறதையா?
என்னங்க
<laughs>
ரொம்ப சேட்டை.
இன்னும் கொஞ்ச நேரம் கீழே போலாம்.
சிவானி, சிவானி இங்கதான் இருக்கியா? சொல்லு, என்ன உட்காந்துட்டு இருக்க? வா சாப்பிட. இல்ல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சா மணியாச்சு, காலேஜ் போகணும்ல. இல்ல, நான் இன்னைக்கு காலேஜ் போகல. ஏன் சிவானி போகல? இல்ல உடம்புக்கு ஏதாவது? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன சிவானி, இன்னும் நேத்து நடந்த எதையுமே மறக்கலையா? தூங்கி எந்திரிச்சோன்னா கொஞ்சம் தெளிவா இருப்பேன்னு நினைச்சேன். தெளிவா தான் இருக்கேன். அப்புறம் சாப்பிடவா? பசிக்கல ஸ்வேதா, நான் இன்னைக்கு வீட்டுல தான் இருக்க போறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்டுக்கிறேன். அம்மா கேட்டா நான் என்ன சொல்றது? ஆமா ஆமா, இத்தனை நாள் அம்மா அப்படியே என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு வச்சு ஊட்டி விட்டாங்க. இன்னைக்கு என்ன கேட்க போறாங்க? சாப்பிட வரலாட்டி ஒரு ஆள் சாப்பாடு மிச்சம்னு நினைப்பாங்க. சிவானி, ஸ்வேதா ப்ளீஸ் என்ன கொஞ்சம் தனியா விடு.
என்ன என்னாச்சு?
ஒன்னும் இல்ல சக்தி, சிவானிய சாப்பிட கூப்பிட்டு இருந்தேன்.
ஓ சிவானி வா, சாப்பிட்டு காலேஜ் கிளம்பு.
இல்லண்ணா, நான் இன்னைக்கு காலேஜ் போகல.
போகலையா? ஏன்?
இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டுக்கிறேனா.
ஓ அப்படியா, சரி சாப்பிட வா.
வீட்டில் தான் இருக்க போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
எப்பவும் என் கூட தானே சாப்பிடுவ?
இல்ல, இன்னைக்கு பசிக்கல, கொஞ்ச நேரம் கழிச்சு.
சரி சிவானி, ஏதாவது அண்ணன் கிட்ட சொல்லணும்னா சொல்லு.
ஆமா சிவானி, நீ என்ன சொன்னாலும் சக்தி சாரின்னு தான் சொல்லுவான், கோபம்லாம் பட மாட்டாங்க, நிஜமாதான்.
ஓய்,
என்ன சக்தி?
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்ல சக்தி, நீ தானே சொன்ன சிவானி மனசு கஷ்டப்படக்கூடாது, அவளை நல்லா பாத்துக்கணும்னு.
அப்படிதானே சொன்னேன், என்ன கேட்டாலும் செய்வேன்னு சொல்ற.
<laughs> கஷ்டப்படாம பாத்துக்கணும்னா.
ஸ்வேதா,
சரி வா சாப்பிடலாம். சிவானி, நான் வேணா உன் கூட இருக்கட்டா? நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலாம். இல்ல ஸ்வேதா, நீ போய் சாப்பிடு. இருக்கட்டும் சிவானி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஸ்வேதா,
என்ன சக்தி பேசவே விட மாட்டேங்கிற?
அவ கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறா. தனியா இருக்கட்டும் விடு. எப்படியோ புரிஞ்சுக்கிட்டு ராம மறந்து அவ எப்பயும் போல சந்தோஷமா இருந்தாலே போதும். நீ ஏதாவது துணை துணைன்னு பேசிட்டே இருக்காத, புரியுதா?
ம்
வா. ஆனா சிவானி சாப்பிடாம இருக்கிறதா மறந்துடாத. ஒரு ஒரு நேரத்துல சாப்பாடு வச்சு கொண்டு வந்து கூட கொடுத்துரு.
ம் ஆ சிவானி, சக்திக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ஆபீஸ் அனுப்பி விட்டுட்டு வாரேன்.
ஆ
ம். என்ன நான் சொல்ற? ராம நான் மறந்துடுவேனா? எப்பவுமே மறக்கணும்னு நினைக்க மாட்டேனா? மிச்சவங்க எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனா நான் மனசுல நினைச்சிட்டேன், இதை எப்பவுமே மாத்திக்க மாட்டேன். அது மாதிரி ராம நினைக்காம இருக்க மாட்டேனா? ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அண்ணா, நீ எனக்கு கண்டிப்பா புரிஞ்சுக்குவ. திரு அண்ணா ஏன் என்கிட்ட பேசலன்னு தெரியல, என் மேல கோபமா இருக்காங்களான்னு தெரியல. ஆனா திரு அண்ணா, நீ ஏன் என்ன புரிஞ்சுக்குவ? <laughs> என்னம்மா என்ன பாக்குறீங்க? பாட்டிய பாக்குறீங்களா? என்னங்க பாத்தீங்களா என்ன எப்படி வச்ச கண்ணு வாங்காம பாக்குறானே?
<laughs> ஆமாமா,
குமாரி நேத்து என்ன பண்ணாரு? நைட்டு தூங்கிட்டானா? ஆஹா இல்லத்த, 8 மணி ஆனதும் முழிச்சுக்கிறான். கொஞ்சம் லேட்டாக ஆக அழுக ஆரம்பிச்சிடறான். திரும்ப காலையில 6 மணிக்கு தான் தூங்குறான். <laughs> விடிய விடிய முழிச்சிருக்கானா? அடே, நைட்டு ஃபுல்லா உனக்கு என்னடா வேலை? ஏண்டா குட்டி பையா, நீ என்ன வாட்ச்மேன் வேலை பாக்குறியா? ஆ, என்னங்க?
என் பேரனை போய் வாட்ச்மேன் வேலை பாக்குறியான்னு கேக்குறா?
ஆ, பின்ன உங்க பேரன் நைட்டு ஃபுல்லா வாட்ச்மேன் வேலை தானே பாத்துட்டு இருக்கான். டேய், உண்மையை சொன்ன உங்க தாத்தாக்கு கோபத்தை பாரு.
சாந்தி, அப்படியெல்லாம் சொல்லாத.
அப்பா ஆறா சொன்னது அப்படியேவா நடக்க போகுது?
நடக்குதோ நடக்கலையோ நீ சொல்லாத.
சரியா சொல்லல, விட்டா அடிச்சிருவ போல.
அதான் அடிச்சேனே, இன்னும் காணலையா?
டேய் பாரா, உங்க தாத்தா விளையாட்டுக்கு அடிச்சாருன்னு நினைச்சா நிஜமாலே அடிச்சாரா? நம்ம வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தாத்தாவை வெளுத்துருவோம்.
ஆமா ஆமா, நினைச்சுக்கிட்டு இரு. ஏய் பேராண்டி, இந்த பாத்ரூம் போறதுக்கு மட்டும் உங்க பாட்டி மடியை யூஸ் பண்ணிக்கோ. மிச்சப்படி எப்பவும் நீ தாத்தா பிள்ளைதான், சரியா?
<laughs> மாமா
உண்மைதாமா, அதுக்கு மட்டும் பாட்டி மடி போதும்.
<laughs> சும்மா இருங்க மாமா. ஏன் ஏன் இப்ப என்ன? என் பேரன் தானே, சந்தனம் நினைச்சிட்டு போறேன்.
பாரா,
வீட்டுக்கு வரட்டும் பாப்போம், பேரன் உங்க பக்கம் சாயிரானா என் பக்கம் சாயிரானான்னு.
ஆ பாக்கலாமா?
மாமா, நீங்க ஆபீஸ்க்கு போயிட்டு நைட்டு தான் வருவீங்க. அத்தை தான் எப்பவுமே கூடயே இருக்கிறவங்க. சவாலெல்லாம் விடாதீங்க மாமா.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? கொஞ்ச நேரம் பார்த்தாலும் என் பேர தாத்தான்னு என்கிட்டதான் வந்து ஒட்டுவான். அவளை சும்மா ஆயா மாதிரி யூஸ் பண்ணிக்கிடுவாமா.
<laughs> மாமா சும்மா இருங்க. அது ஒண்ணு இல்ல poomari, உங்க மாமனுக்கு சேட்டை கூடி போச்சு. வீட்டுல போய் கதவை பூட்டி ரவுண்டு கட்டினா சரியா போகும்.
அடிப்பாவி, ரவுண்டு கட்டுவியா?
கண்டிப்பா கெட்டுவேன்.
நீ செஞ்சாலும் செய்வாமா?
அந்த பயம் இருக்கட்டும்.
டேய் குட்டி தங்கம், தாத்தா ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் சரியா? அடுத்து நாளைக்கு இதே மாதிரி உன்னை பார்க்க வரேன்.
சரி, கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லு. கிளம்புங்க தாத்தா, நான் குளிக்க போறேன்னு சொல்லு. என்னையா நம்ம குளிக்க போறோம்ல?
சாந்தி, ரொம்ப கவனம், கைக்குள்ளதான் இருக்கான். குளிக்க ஊத்த மாத்திர பாத்து ஊத்து.
ஆ சரிங்க.
சரி, நான் கிளம்புறேன், பாத்துக்கோ.
ம்.
poomari, மாமா கிளம்புறேமா.
சரிங்க மாமா, நாளைக்கும் இதே மாதிரி வாங்க.
கண்டிப்பா நீ அங்க நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் டெய்லி வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
சரி, நல்லா சாப்பிடு. டைம் கிடைக்கிற நேரம் நல்லா தூங்கி எழுந்துரு. அப்பதான் உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க மாமா.
வாரேமா.
ஆ.
டேய், என்ன தாத்தா வாக்குனவனே, தாத்தா வரட்டா?
எத்தனை தடவை கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லியா?
இவ ஒருத்தி என் பேரண்ட்ட பேச விட மாட்டா. இரியா, நாளைக்கு நம்ம வீட்டுல இருந்து வரமத்துல உங்க பாட்டிய வீட்லயே விட்டுட்டு வந்துடுறேன். தாத்தா மட்டும் வாரேன்.
ஆமா, இல்லாட்டி எங்களுக்கு பாத தெரியாதாக்கும்.
ஆனா உங்க பாட்டி மாதிரி பேச மட்டும் கத்துக்காதண்ணா.
என்னங்க?
பிள்ளைக்கு உண்மையை சொல்லணுமா? உங்க பாட்டி மாதிரி மட்டும் வாய் பேச கத்துக்காத, புரிஞ்சுதாடி தங்கம்? தாத்தா கிளம்புறேன்.
கொழுப்ப பாரு மனுஷனுக்கு, இருக்கத்திலே கிறுக்கு பிடிச்சிரும்.
என்ன பண்ண சாந்தி, உன்கிட்ட இப்படி ரெண்டு பேச்சு வாங்கிட்டு போனாதான் அந்த பொழுதே நிம்மதியா போகுது.
போகும் போகும்.
கிளம்புறேன்.
ம். அத்தை, ராஜு மாமா இன்னுமா கிளம்பல? ஆமாமா, இன்னும் அரை மணி நேரம் ஆகும்னா. அவன் கிளம்புற வரைக்கும் எனக்கு பொறுமை இல்ல. அதான் உங்க மாமா கூட வந்துட்டேன். அசனியா பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு அப்படியே நேரம் இங்க வருவான். ஓ சரிங்க அத்தை. டேய், உங்க பாட்டி சுடுதண்ணி வச்சாச்சா? நம்ம போய் குளிப்போமா? சமத்து பிள்ளை எவ்வளவு அமைதியா இருக்கான் பாரு. அத்தை, நைட் அவன் கத்துற கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களாம் காலையில கேட்டு வந்துட்டாங்க, எதுக்கு இப்படி அழுகுறான், எதுக்கு இப்படி அழுகுறான்னு. பாரா, சத்தம் வெளியே கேக்குற அளவுக்கு அழுகுறானா? ஆமா அத்தை, நல்லா உண்ணி உண்ணி கத்துறான். <laughs> இப்ப பாவம் போல அமைதியால இருக்கு. ஏண்டா நைட்டு ஃபுல்லா கத்துறீங்களாக்கும்? அழுகாம தூங்கணும் சரியா? நீ சமத்து பிள்ளை அழாம இருந்தாதான் உங்க அம்மா பாட்டி தாத்தா எல்லாம் தூங்க முடியும். சரியாடா தங்கம்? பாட்டி சொல்லியிருக்கேன், இன்னைக்கு நைட்ல இருந்து அழக்கூடாது. <laughs> அத்தை, அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு போல, அதான் ஒரே பார்வையா பாத்துட்டு இருக்கான். ஆமாமா, கண்ணு சொருகுது. குளிக்க ஊத்துனதும் தூங்கிடுவான்னு நினைக்கிறேன். ஆ மதனி, வெண்ணி வச்சிட்டேன், தம்பிய குளிக்க ஊத்துறீங்களா? ஆ இதோ வாரேன். ஆ சரிங்க மதனி. டேய் குட்டி பையா, இன்னும் தூங்கல போல. பாரேன் எப்படி முழிச்சு முழிச்சு பாத்துட்டு இருக்கானு. இப்ப பாருங்க, குளிக்க மொத்தலே தூங்கிடுவான். ஆமாத்த, நேத்து அம்மா குளிக்க ஊத்துறாங்க, தண்ணி வெது வெதுன்னு ஊத்துறது சுகமா இருக்கு போல, குளிச்சுக்கிட்டே தூங்குறான். <laughs> அப்படியா? ஆமாத்த. இன்னைக்கு பார்க்கலாம். ஆ.
டேய் கண்ணுக்குட்டி, என்னடா பண்ற?
என்னங்க?
முகத்தை பார்த்தோன்னு சிரிப்ப பாரு. இருடி வாரேன்.
உங்க அப்பா வந்திருக்கான் பாரு.
என்னம்மா முழிச்சிருக்கான் போல?
ஆமாண்டா, நீ கொஞ்ச நேரம் பூமாரிட்ட பேசிட்டு தம்பிய குளிக்க ஊத்தி கூட்டிட்டு வரேன்.
குளிக்க ஊத்த போறீங்களா? கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன், அப்புறம் குளிக்க ஊத்துங்க.
ஏலே, வெண்ணி வச்சாச்சுடா. அதுவும் இல்லாம தூக்கத்துல இருக்கான். தூங்கிட்டானா தூங்குறவன குளிக்க ஊத்துற மாதிரி இருக்கும். நீ கொஞ்ச நேரம் உட்காந்துரு, அம்மா ஒரு 10 நிமிஷம் தான் குளிக்க ஊத்தி கூட்டிட்டு வரேன்.
சரிம்மா.
டேய் குளிக்கலாமா? வா, வெண்ணி ஆரங்குள்ள போவோம். உன்னை பார்த்துட்டு இப்படியே நான் உட்காந்துருந்தேன், உட்காந்துக்கிட்டே நான் இருப்பேன். என்னங்க உட்காருங்க. சாப்பிட்டீங்களா?
நீ?
ஆ சாப்பிட்டேன்.
அப்பா வந்தாங்களா?
ம்.
ஐயோ, வீட்டுல அலப்பற தாங்கல. என் பேரன் என் பேரேன்னு ஒரே ராகலதான்.
ஐயோ என்னங்க இங்க எங்க அப்பா நேத்து ஃபுல்லா ஒரு நிமிஷம் உட்காரலையே. இங்கிட்ட அங்கிட்டு நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு, அதை விட நைட்டு ஃபுல்லா பேரன் கூட உட்காந்துருக்கேன்னு முழிச்சிருக்காங்கங்க.
என்னடி சொல்ற?
ஆமா, நைட்டு ஒரு 1 மணி 2 மணி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அப்பா தூங்குனாங்க.
நீ?
அப்பாவும் அம்மாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, நான் எதுக்கு, நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க தூங்குனாங்க, நான் முழிச்சு உட்காந்துருந்தேன்.
சூப்பரு. ஆளுக்கு பாதி பாதி சிட்டா பிரிச்சுக்கிட்டீங்களா?
<laughs> ஆமா, ஆனா அவருக்கு தான் ஃபுல் டைம் ஒர்க்கு. காலையில தான் தூங்குறாரு.
என் பையன்ல.
ரொம்ப தான்.
I love you D.
என்ன திடீர்னு?
எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? உன் ஒருத்திக்கு தான் எல்லா கஷ்டமும். ஆனா பாத்தியா, சந்தோஷமா இருக்கிறது குடும்பமேவும்.
என்னங்க யார் சொன்னா? என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் தான் கஷ்டப்பட்டீங்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா. அன்னைக்கு எந்த அளவுக்கு தாங்கிக்கிட்டு நினைச்சா கண்ணெல்லாம் கலங்குதுடி. மறுஜென்மம் எடுத்து நம்ம பிள்ளையும் கூட கூட்டிட்டு வந்துட்ட.
என்னங்க என்ன அப்படியெல்லாம் பேசுறீங்க?
உண்மைதாண்டி, உன்னை அப்படியே நெஞ்சில தாங்கணும்னு தோணுது.
ஆ
காலம் பூரா தாங்கிக்கிட்டே இருப்பேன்.
இப்பயுமா?
இப்போ எல்லாரும் இருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வா.
என்ன இது பேச்சு சரியில்லையே.
அடியே பாசமா சொல்றேன்டி, என் பொண்டாட்டிய எப்பவும் அழகா பாத்துக்குவேன்.
ம்.
சரிடி, மாத்திரையெல்லாம் கரெக்டா சாப்பிட்றேல?
ஆ சாப்பிட்றேங்க.
இங்க பாருமா, எங்க ஆபீஸ்ல மேடம் சொன்னாங்க, இப்ப நீ நல்லா சாப்பிட்றதா உன் உடம்புல தெம்பு கொடுக்குமா. அதனால மிந்தி மாதிரி கழிக்காம நொறுநாட்டியம் பண்ணாம கை நிறைய சாப்பாடு அள்ளி நல்லா சாப்பிடு.
சரிங்க, நான் நல்லா தான் சாப்பிட்றேன். நான் போதும்னு சொன்னாலும் அம்மா விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க ஏதாவது சாப்பாடு கொடுக்க தான் செய்றாங்க. அதை விட அப்பா நேத்து எலும்பு எடுத்துட்டு வந்தாங்க, இன்னைக்கு கருவாடு வச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லா சாப்பிட்றேன்.
இங்க பாரு, உங்க அம்மா கேட்காம பிரசவ செலவை நான் தான் பாப்பேன்னு அவங்க தான் எல்லாத்தையும் பாத்துருக்காங்க. இப்ப செலவுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் அம்மா பாத்துக்குவாங்க.
நான் சொல்றத கேளு. உங்க அப்பா அம்மா அவங்க வாட்டுக்கு கடன் வாங்கிட்டு இருப்பாங்க, அதுக்கு தான் சொல்றேன்.
ஏதாவது தேவைன்னா சொல்றேங்க.
சொல்லு. அது மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருள் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
இருக்கட்டும், அத்தை ஏதாவது நினைச்சுக்குவாங்க, நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க.
யாரு, எங்க அம்மாவா?
அத்தை முந்தி மாதிரி இல்ல, இருந்தாலும் இதெல்லாம் வேண்டாங்க. இந்த மாதிரி விஷயத்தினால திரும்ப நமக்குள்ள பிரச்சனை எதுவும் வரக்கூடாது. இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கிறதாங்க எனக்கு பிடிச்சிருக்கு.
அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம்.
சொல்றத கேட்கவே மாட்டியாடி?
என்னங்க?
சரி, நீ ஒன்னும் காசா வாங்கிக்க வேணாம். டெய்லி வீட்டுக்கு தேவையானதை சொல்லு, நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
ஏங்க?
என் அத்தை வீடு தானடி இது, நான் வாங்கி கொடுக்க உனக்கு என்ன செய்யுது? சரி விடு, நான் அத்தைட்டே பேசிக்கிறேன்.
பேசிக்கோங்க, உங்க அத்தை பாடு உங்க பாடு, என்ன இதுக்குள்ள இழுக்காதீங்க.
ஆமா ஆமா, இவங்க மூணாவது மனுஷி, சொன்னா எந்த விஷயத்தையும் சரின்னு கேக்குறதே இல்ல.
என்னங்க, எவ்வளவு பாசமா எந்த அளவுக்கு நம்ம ஒத்துமையா இருந்தாலும் பணங்கிற ஒரு விஷயம் எல்லாத்தையும் பிரிச்சிரும். நம்ம எப்பவும் இதே மாதிரி இருக்கட்டும் நான் நினைக்கிறேன்.
இங்க பாருடி, எல்லாத்துக்கும் நம்ம மனசுதான் காரணம்.
சரி இருந்துட்டு போட்டோம், இப்ப இந்த பேச்சை விடுங்க.
அடியே, வளைகாப்புக்கும் உங்க வீட்டுல இருந்தா செலவு பண்ணாங்க, இப்ப பிரசவத்துக்கும் சரி, ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை பாக்குறதுடி. சரி கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கலாமேன்னு பேசினேன்.
உங்க என்ன புரியுது, நான் ஏதாவது ஒண்ணுன்னா சொல்றேன்.
சரி நான் கிளம்பட்டுமா?
அதுங்குள்ளையா?
மணியாச்சுடி, ஆபீஸ் போகணும். சாயங்காலம் வேகமா வேலை முடிஞ்சா வாரேன். என் கண்ணுக்குட்டிய பத்திரமா பாத்துக்கோ.
ம் அப்படியா? நீங்களும் கூட உட்காந்து அப்படியே பாத்துக்கிட்டு இருங்க.
எனக்கு ஓகே தான். ஆபீஸ்ல ஒரு நாள் ரெண்டு நாள் பாப்பான், அப்புறம் நீ அப்படியே வீட்லயே உட்காந்துக்கோயா, இனி எங்க ஆபீஸ்க்கே வர வேண்டாம்னு சொல்லிடுவான்.
<laughs> சொன்னா என்ன, மாமா ஆபீஸ் இருக்குல்ல, அங்க போய் பாருங்க.
என்னதான் இருந்தாலும் இது என்னோட வேலைடி, இதெல்லாம் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ.
சரி மாமாக்கு ஒரு I love you சொல்லு.
ம்ஹும்.
சொல்லுடி, அம்மா அத்தை எல்லாம் வந்துருவாங்க.
அதெல்லாம் முடியாது.
அடியே சொல்லு.
கிளம்புங்க, தம்பி இப்ப வந்துருவான்.
இன்னும் குளிக்கவே ஊத்திருக்க மாட்டாங்க பாரு, அழுகுற சத்தமே கேட்கல. அங்க ரெண்டு பேரும் உட்காந்து வாய் அடிச்சிட்டு இருப்பாங்க.
<laughs> உங்க பிள்ளை குளிக்க மொத்தம்லாம் அழமாட்டான், நல்லா தூங்குவான்.
என்ன தூங்குவானா?
<laughs> ஆமா, அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க அழுவான்னு.
பரவாயில்லையே.
poomari. ஆ அத்தை, தம்பிக்கு Dress அப்படியே போட்டு விட்டுறவா? ஆ சரிங்க அத்தை.
அடியே
என்னங்க?
சரி நான் கிளம்புறேன்.
மாமா I love you.
I love you D Thangam.